ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கண்டிப்பா நல்லதே நடக்கும். உங்க வாழ்க்கையில இனிமேல் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நம்பிக்கையா இருங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா மாறி மாறி எவ்வளவுதான் உழைச்சாலும் ஓயாம உழைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மதிப்பு கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. வெளியில பார்க்கறதுக்கு கம்பீரமா இருந்தாலும் மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்கு வரக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம அப்படியே மனசுக்குள்ளேயே மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. சில நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திக்க வேண்டிய சூழல் வந்தா கூட அதை பெருசா வெளிப்படுத்தாம என் குடும்பத்துக்காக நாங்க அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ஒரு தியாகியா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான மென்மையான நுணுக்கங்களை கொண்ட அன்பு நிறைந்த மிதுன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதி எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு நீங்க உங்க மனசுல நினைக்கிற வேதனை எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடியதுல இந்த கஷ்டமான சூழல் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒரு அழகான சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
இது நாள் வரைக்கும் நீங்கள் வேண்டாம், உங்கள் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோட டும் டும் டும்னு திருமணம் நடக்க போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நீண்ட நாளா இருந்த பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தடங்களும் இல்லாம உங்க கையில வந்து பத்திரமா சேர போகுதுங்க. சரிங்க மிதுன ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு தெளிவா பார்க்கலாங்களா? இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக சிறப்பாக இருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருக்காரு. ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், அப்புறம் நம்ம செவ்வாய் பகவான் இவங்க எல்லாம் கூட்டணியில அமைஞ்சிருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காருங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, அவற்றை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. முக்கியமா குருவின் ஆதரவு, செவ்வாயின் உச்சம், அப்புறம் சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோரின் நிலை, இது கூடவே சனியின் தாக்கத்தை பத்தியும் நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. ஒரு சின்ன அட்வைஸ், எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் தாட்ஸ் இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் கெட்ட சகவாசங்களை தவிர்க்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொடுக்கக்கூடியதாக அமைய போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் வலிக்கவும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிக சரியான நேரமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரங்க எப்போவுமே தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினைப்பாங்க. இது தப்பில்லைங்க. ஆனால் இவங்க உண்மையை சொன்னாலே அல்லது ஒரு அரசாங்கமே செய்ய முடியாத பெரிய காரியத்தை செய்தாலோ நமக்கு சரியான பாராட்டு கிடைக்கிறதில்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிலர் வந்து நான் பிறப்பிலிருந்தே நல்லவனாக இருக்கேன், மற்றும் சிலர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறியும் எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுறதுங்க, இந்த உலகம் நல்லவர்களை ஏற்றுக்கொள்றது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒருத்தர் உங்களால் உதவி அடைந்தா அவங்க உங்களை விடமாட்டாங்க. குரு பகவான் மிதுன ராசிக்காரர்களை எந்த இடத்துலையும் தலை குனியாமல் பார்த்து கொள்வாருங்க, அது உறுதி. யாராவது உங்களுடைய பழைய தப்புகளை தோண்டி எடுத்து உங்களை சின்ன, எப்படி சொல்கிறது, உங்களையோ ரொம்ப சின்ன பின்னமாக நினச்சாலும் ஒரு சின்ன தப்புக்கு கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க செய்த கெட்டது அவங்களையே திரும்ப போய் பாதிக்குங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க யாருக்கும் நேரடியாக எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழலால், கெட்ட சகவாசங்களால் கலந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம சிவபெருமான் ஏதாவது ரூபத்தில் உங்கள் பக்கத்தில் விளையாடுவார். சோதனைகள் வரும்போது தயவு செஞ்சு கோபப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. எப்பவும் போல அன்பாக பேசுங்க, சிரிச்ச முகத்தோட இருங்க. ஏன்னா அந்த சிரிப்பு உங்களுடைய மன அழுத்தத்தை நிச்சயமாக குறைக்கும். அடுத்ததா செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு, அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போகுது. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ஆரோக்கியம் மேம்படும், ஐஸ்வர்ய யோகம் ஏற்பட போகுது. மனசுல இருந்த கசப்புகள் எல்லாம் விலக போகுது. உறவுகளால ஆதாயம் மற்றும் லாபம் ஏற்பட போகுது. எப்பவுமே ஒரு ஆபத்தான சூழல்கள் வரும் பொழுது அதிலிருந்து செவ்வாய் பகவான் உங்களை காப்பாத்துவாருங்க. தேவையில்லாமல் சண்டை போடும் இடங்களிலிருந்து சிவபெருமான் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாருங்க. அடுத்ததா ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன், ராகு, புதன் இருக்கிறதுனால பலருடைய குணாதிசயங்களை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சாதிக்க போறீங்க. எதையும் சீரியஸா எடுத்துக்காம சிரிச்ச முகமா பல விஷயத்தை நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க. சனி பகவான் பதவி ஸ்தானத்தை கொடுத்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போறாரு. மொத்தத்துல கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா சாதகமா இருக்க போறாங்க. அதனால மனசுல துஷ்டமான விஷயங்களை சிந்திக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குங்க. ரொம்ப பெரிய காரியங்கள்ல யோசிக்காம இறங்காதீங்க. கெட்டவர்களோடு நட்பு கொள்ளாதீங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க நம்ம நடராஜ பகவானை வழிபாடு பண்ணணும். சிதம்பரம் நடராஜர் அல்லது பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது நடக்குமோ அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் துதி படிச்சீங்கன்னா கழுத்து வரைக்கும் இருக்கிற கடன் கூட சீக்கிரமாக அடையுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் உங்களை நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு படி உயர்த்தி விட்டுருவாருங்க. உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். இன்னொரு எளிமையான பரிகாரம், காலையில் ஓடுற தண்ணியில், அதாவது ஆறு அல்லது வாய்க்காலில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆகாத பழைய பொருட்களை கொண்டு போய் போட்டுருங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாம் விலகிடும். நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது மறக்காம காலை நல்லா தண்ணியில் அலம்பிட்டு அப்புறமா உள்ள வாங்க.
நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்றது ரொம்பவும் விசேஷங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்க போகுது, கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள rasi தாங்க நம்மளுடைய மிதுன ராசி. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தைரியசாலியா இருப்பாங்க. மிதுன ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தாங்க. புதன் பகவான் மிதுன ராசியை ஆட்சி செய்கிறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசியா இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி பார்த்துக்கலான்னு தைரியத்தை விட மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி ஸ்கெட்சு போட்டு அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுன ராசிக்காரங்க. எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மீன் போன்ற நல்ல அழகிய தீர்க்கமான கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ரொம்பவே அருமையாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தானா உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மட மடன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. காசு கையில நிக்க போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனிமேல் சீராக நிம்மதியாக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமுதாயத்துல உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசாக கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது.
ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தேவையற்ற பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் ஒன்று மாற்றி ஒன்று அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் தெளிவாக எடுக்க முடியுங்க. உங்களால் மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீருங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது. கடைசியாக ஒரு சின்ன விஷயம், எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் எங்கள் குலதெய்வமே நீ தான், எங்களை காக்கணும்னு மனசில் நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும், உங்கள் வம்சம் விருத்தியாகும். எப்போவுமே முதல்ல குல தெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதற்கு காரணம் குலதெய்வ வழிபாடு குறைவாக இருக்கிறது தான். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் மற்றும் ஊதா நிறம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று மற்றும் நான்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு மற்றும் வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள்னு பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த மல்லிகை மலர் மற்றும் ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.